Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 8/1/2024 14/1/2024 வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் 8ஆம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து 8ஆம் தேதி ஆரம்பிச்சு 14ஆம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார். கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு 9ஆம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. 10ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். 11ஆம் தேதி அமாவாசை தினம். 14ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது 8ஆம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் 8/1 14/1 வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 5ஆம் அதிபதியும் ராசியிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதும், 9ஆம் அதிபதியும் சூரிய பகவானும் ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஜாக்பாட் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம்.
அதாவது மூதாதையர்களின் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்தில் இது ஒன்றா இருக்கும். ஏன்னா இந்த வாரம் அது 8/1/2024 14/1/2024 வரலும் உண்டான வாரத்தில் பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்பு கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவானும் இருக்கார், 5ஆம் அதிபதியும் இருக்கார், சூரியனும் இருக்கார், புதனும் இருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக கருதப்படுகிறது. ஏன்னா உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு ஏழரை சனியும் முடிஞ்சிருத்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். அதாவது 8/1/2024 9/1/2024 வரலும் உண்டான சாயந்தரம் ஒரு 7 மணி வரலும், 7:45 8 மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சிறு சிறு செலவுகள் வரும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். சுப செலவுகளாக அமையும். ஷார்ட் ட்ரிப் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே, அதாவது தனுசு ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வரார். அது வந்து 9ஆம் தேதி ராத்திரி ஒரு 7:45 8 மணியிலிருந்து 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் அமாவாசை காலமாகவும் இருக்குது. 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்குது. சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் 4 கிரகங்கள் சேர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலகட்டம். எதை நினைத்தீர்களோ அதை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 11ஆம் அதிபதி இங்கே இருக்கார், சப்தமாதிபதி இங்கே இருக்கார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொட்டீர்கள்னா, அதாவது 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அதாவது புத பகவானும் உங்களுடைய ராசியிலே இருக்கார். 7 10க்கு அதிபதி, 5 12க்கு அதிபதி, இவா எல்லாருமே உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு தொடர்பு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 12ஆம் தேதி கார்த்தால ஒரு 1 மணியிலிருந்து 14ஆம் தேதி காலை ஒரு 2:45 3 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பணயோகம் வர்றதன் மூலியமாக உங்களுடைய வீட்டில், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
குடும்பத்திற்குன்னு அதிகமாக சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது எப்போ அப்படின்னா 14ஆம் தேதி காலை ஒரு 5:30 மணியிலிருந்து 16ஆம் தேதி கார்த்தால் வந்து ஒரு 5:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சனி சந்திர புணர்ப்பு யோகம் அமைந்தாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இளைய சகோதரர்கள் கூடிய மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரர்கள் அவசியமாக வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும், பாடலாத்ரி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.